அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நடக்கல்லையை வச்சு ஒரு பொடி செய்ய போகிறோம். இந்த பொடி வந்து உப்புமா, தோசை, இட்லி, அப்புறம் சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம். உப்புமாவுக்கும் சாப்பாட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு சூடாக செஞ்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி இந்த பொடி போட்டு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமா சர்க்கரை போட்டு சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த பொடி செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. நான் ஒரு கப் நடக்கடலை எடுத்துருக்கேன். நடக்கடலையை வறுத்து மிக்சி ஜாரில் போட்டேன். இப்போ வந்து வெள்ளைப்பூடு, அப்புறமா மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி. அவ்வளோதான், நடக்கடலையில் செஞ்ச பொடி ரெடி ஆயிடுச்சு. இது உப்புமா. நீங்கள் வந்து சாப்பாடு சூடான சாப்பாடு செஞ்ச அந்த கடலப்பருப்பு பொடி உப்புமாவில் போட்டிருக்கோம். உப்புமாவில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.